காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி முன்னூற்று அறுபத்தி இரண்டு. ஆத்ம ஞானமே ஆசானாசம். விஷயம் என்னவென்றால், ஈஸ்வர அனுகிரக சமாச்சாரம் எப்படி போனாலும் ஜீவன் செய்ய வேண்டியது வைராகிய அப்பியாசங்களால் மனசை அடக்க முயலுவதே. இவ்வாறு அடக்கி நிறுத்திய போதுதான் காமத்தை ஒருவன் அழிக்க முடியும். பலாத்காரமாக ஜீவனை பாபங்களில் செலுத்தி நரகத்தில் தள்ளும் சக்தி என்றும் பெருந்தீனி கேட்கிற மகா பாபி என்றும் பகவான் முன்னே திட்டிய காமத்தை அழிப்பதற்கு இப்படி இந்திரிய மனோ புத்திகளை அடக்கி நிறுத்துவதுதான் வழி என்று சொல்லி முடிக்கிறார். அதாவது ஜீவனுடைய தனி ஜீவத்துவமே போய் அவன் அத்வைத ஆத்மாவானால்தான் ஆசை போகும். ஆசை போவது மட்டுமில்லை, ஜீவபாவமே போய்விடுகிறது என்பதால் அத்வைத்தமான மோட்ச அனுபவமே கிடைத்துவிடுகிறது. பாபத்தில் பிடித்து தள்ளும் சக்தி என்னவென்று அர்ஜுனன் கேட்டதற்கு ஆசை என்று பதில் சொல்லி அதை அடக்க வழி சொன்ன பகவான் இதன் மூலமாக மோட்சத்துக்கே வழி திறந்து விடுகிறார். பின்னால் ஒரு இடத்தில் இதை ஸ்பஷ்டமாகவே தெரிவிக்கிறார். காம குரோதத்திலிருந்து விடுபட்டால் பிரம்ம நிர்வாணம் என்ற ஆத்ம சாட்சாத்கார மோட்சமே கிடைத்து விடுகிறது என்று அங்கே தெளிவாக சொல்கிறார். காமக்ரோத வியுக்தானாம் யதீனாம் யதசேதசாம் அபிதோ பிரம்ம நிர்வாணம் வர்த்ததே விதித்தாத்மனாம். காமக்ரோதத்திலிருந்து விடுபட்டு சித்தத்தை அடக்கி ஆத்மாவை அறிந்து கொண்ட துறவிகளுக்கு பிரம்ம நிர்வாணம் இரண்டிலும் கிடைக்கிறது என்கிறார். அபிதோ என்றால் இரண்டிலும். அது என்ன இரண்டிலும்?